Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேடம் வந்து ஒரு குபூஸோட ஃபோட்டோ அனுப்பி, குமார் இது போய் லூலு ஹைப்பரில் இருக்கும் கொஞ்சம் வாங்கினா அப்படின்னாங்க. அது வாங்கிக்கினேன். அப்புறம் வந்து சின்ன பிள்ளைக்கு வந்து சம்முன் ஸ்லைடர் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ரெண்டு வாங்கினு வர சொன்னாங்க. ரெண்டு இல்லை மூணு வாங்கினு வா, டேட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ லூலு ஹைப்பர் தான் போகிறோம். லூலு ஹைப்பரில் என்னென்னா 24வது வருஷம் ஆனிவர்சரின்னு போட்டு முக்கால்வாசி பொருள் 50% ஆஃபர் போட்டுருக்காங்க. இது எப்படி எனக்கு தெரியும்னா, நேற்று ஜாராமால் மேடம் போயிருந்தாங்க இல்லையா, அப்போ கொஞ்சம் நான் இறங்கி உள்ளே சுற்றி பார்த்தேன். எக்கச்சக்கமான பொருள் ஆஃபர் போட்டிருக்காங்க. அது நான் ஒரு வீடியோவாக பண்ணுன்னு நினச்சேன். பார்த்தா அதுக்கு ஏற்ற மாதிரி ஆண்டவன் இன்றைக்கி வழி கொடுத்துட்டான். நம்ம போய் அந்த ரெண்டு பொருள் வாங்கிக்கின்னு என்னென்ன பொருள் 50% ஆஃபருக்கு இது இங்கே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளையும் கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம போகலாம். இந்த ஆஃபர் வந்து எத்தனை நாள் இருக்குன்னா, நான் பார்த்தது வந்து மே 28லேருந்து ஜூன் 3 வரைக்கும். அப்படின்னா இந்த வீடியோ வந்து 30ஆம் தேதி வந்தால் கூட, 30ஆம் தேதி ஒருத்தவங்க ரெண்டு பார்த்தாங்க கூட, ஜூன் 3ஆம் தேதிக்குள்ளே யாருன்னா போய் ஒன்று ரெண்டு பொருள் யூஸ் பண்ணுற மாதிரி வாங்கிக்கலாம். அதுக்கு முத எல்லோரும் பார்க்குற மாதிரி அதிகம் வியூஸ் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நம்ம போய் பொருள் வாங்குவோம்.
உள்ளே போகும்போதே அங்கங்கே கொட்டயத்தில் வச்சுருந்தாங்க 50% ஆஃபர்னு. சரி, நம்ம இந்த மினி சாக்லேட் பார்ப்போம். 2 தினார் 790 ஃபில்ஸ். அப்புறம் பட்டர் குக்கீஸ், இது வந்து அமெரிக்கன் இதுவே 545 ஃபில்ஸ். அதுக்கப்புறம் வந்து ரஸ்க்கு, இது வந்து 3 பாக்கெட் வரும், 900 ஃபில்ஸ். இதெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான பொருள் தான். அதுக்கப்புறம் வந்து பெட்ஷீட்டு, ஊருக்கு போகிறவங்க அந்த பெட்ஷீட் வாங்கிட்டு போகிறதுக்கு கண்டிப்பாக வந்து வாங்கலாம். ஏன்னா 3 தினார் 950 ஃபில்ஸ். இது வந்து 2 பேர் படுக்கிற பெட்ஷீட் தான். இதில் இன்னொரு குவாலிட்டி ஒன்று இருந்துச்சு. இது வந்து 4 தினார் 950 ஃபில்ஸ். அதுக்கப்புறம் வந்து சிங்கிள் பெட்ஷீட் பார்த்தேன். இது வந்து 2 தினார் 950 ஃபில்ஸ். அப்படியே சுற்றி இந்த பார்த்துன்னு இருக்கும்போது பாத்திரம்லாம் நல்லா ஆஃபர் போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாம் 50% ஆஃபர் தான். இது வந்து 19 தினார் 450 ஃபில்ஸ் இந்த பாக்ஸு ஃபுல்லுமே. அதுக்கப்புறம் வந்து ட்ராவல் பேக் பார்த்தேன். ட்ராவல் பேக்கில் 70% ஆஃபரு. இது 17 தினார் 900 ஃபில்ஸ். அதுக்கப்புறம் வந்து 25 தினார் 990 ஃபில்ஸ். இதெல்லாம் செம குவாலிட்டி, நல்லா உழைக்கும். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பேக்கரி இருக்குது. மேடம் சொன்ன ஸ்லைடரும், அதுக்கப்புறம் வந்து அந்த குபுசு சொன்னாங்க இல்லையா, இந்த குபுசும் ஒன்று எடுத்துக்கினேன். ஏன்னா இது இங்கே மட்டும் தான் கிடைக்குமா. அதுக்கப்புறம் கார் பார்த்தேன். இது வந்து 19 தினார் 900 ஃபில்ஸ். இந்த பைக்கு தான் இருக்கிறதுலே ஹைலைட்டு. ஏன்னா பார்க்கவே அப்படியே ராயல் என்ஃபீல்டு மாரி இருந்துச்சு. இது வந்து 27 தினார் 900 ஃபில்ஸ். கண்டிப்பாக வாங்கி அனுப்பலாம். லாஸ்ட்டாக இந்த பால் பவுட்ரு 4 தினார் ஆஃபர். இன்னும் எக்கச்சக்கமான பொருள் இருக்குது.
மேடம் சொன்ன அந்த ரெண்டு பொருள் வாங்கிட்டேன். இன்னும் எக்கச்சக்கமான பொருள் ஆஃபரில் இருக்குது. காட்டலாம் தான் பார்த்தேன். அதுக்குள்ளே மேடம் ஃபோன் பண்ணிச்சு, குமார் கொஞ்சம் சீக்கிரம் வா அப்படின்ட்டு. என்னென்னு தெரியல, கோவமாக இருக்குது. பார்க்கலாம், எடுத்துன்னு கொடுக்கலாம்.
லஞ்சு வந்திருக்கு. லஞ்சு என்ன வந்திருக்குன்னா வெண்டைக்காய் குழம்பு வந்திருக்கு.
சாப்பாடு ஒரு சிக்கன். இந்த சாப்பாடு வெள்ளை கலரில் வரவே வராது போல் தெரியுது. அப்புறம் அழகான ஒரு வெண்டைக்காய் குழம்பு. இந்த தேங்காய் பால் இல்லாமல் சமைக்க மாட்டாங்க போல் தெரியுது. சாப்பிட்டு பார்ப்போம். Cheers friends. கேவலமாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது, அருமையாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. நல்லா தான் இருக்கு. ஆனால்
ஷாப்பிங் தான் எடுத்துன்னு வந்திருக்காங்க. நம்ம சம்பளத்தில் ஒரு 10 ரூபா, 10 ரூபா எதுக்கு, ஒரு 5 தினார் ஏற்றி கொடுங்க அப்படின்னு கேட்டால் மாஃபி ஃபுலூஸ் மாஃபி ஃபுலூஸ்னு ஒரு ராமாயணம் சுப்பாங்க. காசு இல்லை, இது இதுவாகுது இதுவாகுதுன்ட்டு. ஆனால் இவங்களுக்கு இந்த ஸ்கூல் லீவ் விட்டு, இல்லை இந்த ரம்ஜான் டைமு, பக்ரீத் டைமு, இல்லை ஏதாவது ஆஃபர் போடுற டைம் மட்டும் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியல. காசு வச்சின்னு சுற்று சுற்றுன்னு சுற்றுவாங்க. அப்புறம் அந்த டிரைவரோட நிலைமையும் இல்லை வீட்டு பணி பண்ண நிலைமை எப்படி தான் இருக்கும். நான் ஒரு ரூபாய் கடன் கேட்டால் கொடுக்க மாட்டேன் இருக்கிறேன், ஆனால் இதுக்கு மட்டும் காசு எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியல அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு போயிடுவாங்க. அதேமாரி தான் நம்ம காசு கேட்கும்போது காசு இல்லைன்றாங்க. ஆனால் இவங்க எடுத்து அலையிறாங்க. நேற்று மாரி சொத்து வைக்க போகிறாங்களோ இல்லை சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டாங்களோ என்னன்னு தெரில. இப்போ தான் இட்டுன்னு வந்து விட்டேன். அவுட் ஆட்டு தான் வந்திருக்காங்க. பார்க்கலாம், பொறுத்து வந்து வெயிட் பண்ணுவோம். இன்னமும் வெளியே தான் சுற்றினு இருக்கேன். 5 மணிக்கு வந்தேன், மணி 10-11 ஆகுது. எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவாங்கன்னு தெரில. பசி வேறு ஒரு பக்கம் எடுக்குது. எதனா போய் ரெடி பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பார்த்தா கூட இன்னும் இந்த காலத்துக்கு வரமாட்டாங்க போல் தெரியுது. தெரியல, மொத்த பட்டணத்தையும் இன்றைக்கே அழிச்சிடுவாங்களோ தெரில. சரி ஃப்ரெண்ட்ஸ், அவங்க மேடம் எத்தனை மணிக்கு வராங்கன்னு தெரில. வந்த அப்புறம் வீட்டில் போய் எதனா ரெடி பண்ணி சாப்பிட்டு தூங்குறேன். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். இப்படி தான் போகுது ஒரு ஒரு ஹவுஸ் டிரைவரோட வேலையும். எங்கள் மேடம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுமாரி வெயிட்டிங்காக இருந்தால் ஒரு லூஸ் தினார் ஒரு தினார் குத்துட்டு எதனா ஜூஸ் கீஸ் சாப்பிடுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சில மேடம் ஓனர்லாம் வந்து ஒரு மியா பில்ஸோடு தண்ணி கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க. 5 மணி நேரம் 6 மணி நேரம் அப்படியே உக்காரே வச்சுருவாங்க. வந்துட்டோம், ஒன்றும் பண்ண முடியாது. Okay, bye.